நண்பர்களே, இன்றைக்கு ஒரு புடி tender wings frites sauce Algerian samurai எல்லாம் சேர்த்து ஒரு சாப்பிட்றோம். சாப்பிட்டு சொல்கிறேன் எப்படி இருக்குண்டு. ரெண்டு சோசையும் போடுவோம். சொல்லி வேலையில் உண்மைக்கு சொல்கிறேன், மிக கடை கொஞ்சம் சின்ன கடையாக இருந்தாலும் இந்த இடத்துக்கு உண்மைக்கு அவ்வளோ ஒரு சுவை தருது. பக்கத்தில் இது என்ன சொல்கிறது, தொண்ணூற்றி மூன்று எழுநூறு கிரான்சி, எங்களோட ரான்சி லூபுசைக்கும் ரான்சி மேரிக்கும் நடுவில் இருக்குது இந்த கடை. நூற்றி நாற்பத்தி மூணு பஸ்ஸில் வந்தீங்கன்னா கடை வந்து பக்கத்தில் இருக்குது. ரங்குனா பஸ் கோல்ட்டு முன்னுக்கு இருக்குது. லூபுசை லகார்லேருந்து ரங்குனீங்கன்னு சொன்னால் சரியாக வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்தில் கடை வரைக்கும் வரலாம். சரியா? ஓகே. நல்லா முறுமுறுண்டு. இப்போ நம்ம இந்த ஃப்ரான்ஸில் சில ஃபேமஸான சிக்கன் கடைகள் இருக்குது, பேர் சொல்ல இல்லை. அந்த அந்த டேஸ்ட்டை விட தரமான ஒரு டேஸ்ட். சரியா? நான் சொல்கிறத விட நீங்கள் வந்து சாப்பிடணும். இந்த இடத்துல இருக்கிற ஆட்களுக்கு இந்த கடையை பற்றி தெரியும் என்று சொன்னால், ஒரு நண்பர் ஒருவர் நேற்று வந்து கொமர்ஸில் போட்டிருந்தார் இந்த கடையை பற்றி. அதே மாதிரி நீங்களும் அந்த சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லணும் எப்படி இருக்குண்டு. ஓகே, முழுமையாக எல்லா சாப்பாட்டுலேயும் நான் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டுட்டேன். ஏன்னு சொன்னால் என்னால் ரொம்ப சாப்பிட இல்லாத கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டுட்டேன். எனக்கு எல்லா சாப்பாடும் பிடிச்சிருக்குது. இந்த சாப்பாடுல கொஞ்சம் கூடுதலாக இதை கொஞ்சம் கூடுதலாக முறி இருந்தால் நல்லா இருந்திருக்கும். இதில் மற்ற சாப்பாடெல்லாம் ஓகே. உங்களுக்கு ஏற்ற மாதிரி வந்து கேளுங்க, செய்தறிவினம். ஏன்னு சொன்னால் இவர்கள் ஒரு ஈழத்தமிழர்கள், வாய் விட்டு கேட்டீங்களேன்னு சொன்னால் மனம் ஆக உங்களுக்கு வந்து எல்லா சாப்பாடும் செஞ்சு தருவினம். ஓகே, மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். உங்களோட நான் சிவம். நன்றி, வணக்கம்.
இந்த பாருங்க, இப்போ அடிச்சா ஒரு சொட்டு உண்டு.